காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மாவட்ட பொறுப்பாளர், மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் PSA மாதவன் பிள்ளை. இன்று நிலக்கோட்டை பகுதியில் நிலக்கோட்டை தொகுதி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். எதுக்காக அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய டிஎஸ்பி அவர்கள் எங்கள் சமூகத்தின் மீது தருமாபுரி மற்றும் தும்மலப்பட்டி ஆகிய பகுதியில் பொய்யான PCR வழக்கு பதிவு செய்கிறாரு. எந்த ஒரு நீதி விசாரணையும் இல்லை. விசாரணை இல்லாமல் இந்த வழக்கு பதிவு செய்ததை கண்டித்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கோம். அதே போல இந்த இரண்டு பகுதியிலையும் FIR number 111/2025, 86/2025 இதுல குற்றவாளிகளை இன்னும் காவல்துறை கைது செய்யல. இந்த கைது செய்யாததை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதே போல கோவை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் பெயரையும், தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பெயரையும் வைக்கணும்னு கோரிக்கையா வைக்கிறோம். இது போன்ற நிகழ்வு திண்டுக்கல் மாவட்டத்தில் இனி பொய்யான PCR வழக்குகள் பதிவு செய்யப்பட்டால் திண்டுக்கல் மாவட்டம் திணறும் வண்ணம் 10,000 வெள்ளாள பிள்ளைமார்கள், கவுண்டர்கள் இந்த சமூகங்களை திரட்டி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வர தேர்தல் வந்து உங்களுடைய ஆதரவு.
வரக்கூடிய தேர்தலில் 2026 எங்களோட பிரச்சனையை செவி கொடுத்து கேட்கும் கட்சிகளுக்கே எங்களோட வாக்குகள் நிலக்கோட்டை தொகுதியிலையும், ஆத்தூர் தொகுதியிலையும், பழனி தொகுதியிலையும், ஒட்டுமொத்த திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய 7 தொகுதியிலையும் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய இந்த கவுண்டர் பிள்ளைமார்களோட வாக்குகள் எங்களோட கோரிக்கையை கேட்கக்கூடிய நபர்களுக்கு தான் அமையும்ன்றதையும் நான் தெளிவா தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ இதுவரைக்கும் நடந்த பிரச்சனை அரசியல் கட்சிகிட்டயோ அல்லது அதிகாரி சொல்லியிருக்கீங்களா?
அமைச்சருக்கு தகவல் கொண்டு போனோம். திமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சருக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதே போல அதிகாரிகளுக்கு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம், போராட்டம் பண்ணி மனு கொடுத்தோம், எஸ்பிட்ட மனு கொடுத்தோம், எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதை கண்டிச்சுதான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டமே நடத்துறோம்.
மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும். PCR மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும். PCR மாற்ற வேண்டும். விசாரணை இல்லை, விசாரணை இல்லை, உண்மையான விசாரணை இல்லை, விசாரணை இல்லை, விசாரணை இல்லை, உண்மையான விசாரணை இல்லை. காவல்துறை, காவல்துறை, நீதி எங்க, நீதி எங்க? காவல்துறை, காவல்துறை, நீதி எங்க, நீதி எங்க? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அடக்குமுறையை கண்டிக்கின்றோம். நிறுத்துவோம், நிறுத்துவோம், சட்டத்தின் முன்பு நிறுத்துவோம், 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 சட்டத்தின் முன்பு நிறுத்துவோம். விடமாட்டோம், விடமாட்டோம், நீதி கிடைக்காமல் விடமாட்டோம், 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 நீதி கிடைக்காமல் விடமாட்டோம். விசாரணை இல்லை, விசாரணை இல்லை, பிசிஆர் விசாரணை இல்லை. விசாரணை இல்லை, விசாரணை. பிசிஆர் விசாரணை இல்லை. மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும். விசாரணை அதிகாரியை மாற்ற வேண்டும். மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும். விசாரணை அதிகாரியை மாற்ற வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு. பட்டினப்பட்டி ஆய்வாளர் மீது நடவடிக்கை ஏடு. அம்மையநாயக்கனூர் ஆய்வாளர் மீது நடவடிக்கை ஏடு. தூண்டாதே, தூண்டாதே, போராட தூண்டாதே, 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 போராட தூண்டாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பிசிஆர் கும்பலை கண்டிக்கின்றோம். ஜெய்ஹிந்த்.